கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அவர் கொண்டே கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா? நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள், எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி. உங்களுக்கு தெரியும், இங்கே பாராளுமன்றத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை அணிந்து கொண்டு யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் வலம் வருபவர் இன்று பாராளுமன்றத்துக்கு கூட வர துப்பில்லாதவர்கள். தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கூறுகிறார்கள், இங்கே இருக்க அமைச்சர்கள் அதே நேரம் பாராளுமன்ற வெளியேற வேண்டும் என்று. அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன், அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களது உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர், வெளியில் இருப்பவர். அதே நேரம் நான் ஒன்றை கூறுகின்றேன், இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன், எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று.
දෙන්නම් වෙලාව. කතාවෙන් පස්සේ දෙන්නම්.
அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை.
කතාව ඉවරනකන් ඉන්න.
நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் மா யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
කතාව ඉවරනකන් ඉන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
இவர் இது இதற்கு முதல்
තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
அதற்கு முதல்ல இவர் இவருக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். இவர் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, அந்த அதை கூட நிறுவ தெரியாதவர். அவருக்கு யாரென்று தெரியாது, பக்கத்து வீட்டோ அயல் வீடோ என்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவருக்கு ஒன்றை கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள், இல்லை மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாறி இந்த கமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.